எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்லப் போறேன் தொகுப்பின் இருபத்தி ஐந்தாவது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதையின் தலைப்பு ஓடிய கால்கள். இந்த கதையை எழுதியவர் ஜி நாகராஜன் அவர்கள். கதைக்குள்ள போகலாம் வாங்க. ஒரு சிறைச்சாலையில ஒரு கைதி ஒருவர் இருக்காரு. அவர் வந்து அந்த கைதி இருக்கும்போது எல்லாருமே எப்படி இருக்கிறாங்கன்னு பாக்குறாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கைதிகள் எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் பேர் குளிக்கிறதுக்கு போறாங்க, கொஞ்சம் பேர் அவங்களுடைய அன்றாட வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படியே அந்த பக்கம் பார்க்கும்போது போலீஸ்காரர் சில பேர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, அவங்களுடைய யூனிஃபார்ம்ல கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, இப்படி இருக்கிறாங்க. ரெண்டு சைடும் பாக்குறாரு. அவருக்கு வந்து அந்த இடமே பிடிக்கல, சிறைச்சாலை பிடிக்கல, சிறைக்குள்ள இருக்கிறதும் பிடிக்கல. அதனால எப்படியாவது இங்கிருந்து தப்பிக்கணும்னு முடிவு எடுக்கிறாரு. அதனால என்ன பண்றாருன்னா, அங்க முக்கியமா அன்னைக்கு அந்த டியூட்டில இருந்தவங்க மூணு போலீஸ்காரர்கள். அதுல வந்து அவங்க எல்லாருமே பணியில இருக்கிறதுக்காக எல்லாரும் ரெடி ஆயிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவர் என்ன பண்றாருன்னா, அவங்க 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 அவரை கவனிக்காத இருக்கிறத வந்து உணர்றாரு. அப்போ வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு டீ கப் எடுத்துட்டு ஒரு ஒரு டீ கடை பாரு பையன் வரான், உள்ள வரான். அவனை ஃபாலோ பண்ணி இவர் என்ன பண்றாருன்னா, அந்த அவனுடைய பாதத்தடங்கள் எங்க வைக்கிறான், எப்படி நடக்கிறான், எந்த வழியில போறான், அதெல்லாம் ஃபாலோ பண்ணி அவன் அவன் பின்னாடியே இவர் என்ன பண்றாருன்னா தப்பிச்சிடுறாரு. தப்பிச்சு கொஞ்ச தூரம் ஓடிடுறாரு. ஓடி ஓடி கொஞ்ச தூரத்துக்கு அப்புறம் மூச்சு வாங்கும் போது அவர் மேல ஒரு கை படுது. அந்த கை யாருடைய கைனா, அந்த மூணு போலீஸ்காரர் இருந்தாங்க இல்லையா, அவர் அதுல ஒருத்தரோட கை. பார்த்து பயந்து கையை தட்டி விட்டுட்டு மறுபடியும் ஓட ஆரம்பிக்கிறான். அவன் எப்படியாவது இந்த சிறைச்சாலை விட்டு வெளியில ஓடிடணும் அப்படின்ற முடிவோட தான் ஓடிட்டு இருக்கிறான். அவனுக்கு வந்து ஓடுறான் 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 ஓடிட்டே இருக்கிறான். எப்படியோ ஒண்ணு அந்த மூணு போலீஸ்காரர்களும் சேர்ந்து அவனை மறுபடியும் கைது பண்ணி சிறைக்குள்ள எடுத்துட்டு வந்து அடைச்சிடுறாங்க. போலீஸ்காரர்களுக்கு மத்தியில இருந்து தப்பிச்ச ஒரு குற்றவாளி திரும்பி போலீஸ்கிட்ட மாட்டினா அவனை சும்மா விடுவாங்களா? அவனை போட்டு பிரிச்சு எடுத்து அடிச்சு எல்லாமே பண்ணிடுறாங்க. லத்தியால வச்சு கை கால்களை அடிக்கிறாங்க, முட்டிகளை மூட்டுகளை உடைக்கிறாங்க, கை கால் மூட்டு உடைக்கிறாங்க, தாடைகள் உடைக்கப்படுது, கண்ணு கண்ணோட ஒரு பக்கம் வந்து பயங்கரமா அடிபட்டுருது. அந்த இமை புருவம் சொல்லுவாங்கல்ல, அந்த புருவமே தெரியாத அளவுக்கு ஒரு ரத்த காயங்கள் உண்டாகுது. பரி எலும்பு, நெஞ்சு எலும்பு இருக்கு இல்லைங்களா, அந்த எலும்புல அடிபடுது. இப்படி பல காயங்கள் இருக்கு. அவர் வந்து ஒரு வேட்டி கட்டி இருக்கிறாரு. அந்த வேட்டிக்கு மேல அந்த காயத்தோட தழும்பும் அந்த காயத்தோட பாதிப்பும் தெரிகிற அளவுக்கு அவர் அடி அவரை அடிச்சுட்டாங்க. அடிச்சு முடிச்சு ஒரு அறையில அவரை போட்டிருக்காங்க. அவர் அங்க இருக்காரு. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த கைதி வந்து தன்னை அறியாமல் அந்த மயக்க நிலைமைக்கு போயிட்டு தண்ணி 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 அப்படி கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது அங்கே யாருமே இல்லை. மெதுவா அந்த சூரிய வெளிச்சம் அவன் மேல படும்போது எந்திரிச்சு அப்படியே நகர்ந்து வந்து வெளியில அந்த எட்டி பார்த்து, ஐயா கொஞ்சம் தண்ணி தாங்கல அப்படின்னு கேட்குறாரு. அந்த போலீஸ்காரர் வந்து கண்டுக்கவே இல்லை அவரோட குரலை. ஐயா கொஞ்சமா தண்ணி தாங்க, எனக்கு தாகமா இருக்குங்க ஐயா அப்படின்னு கேட்குறாரு. மறுபடியும் அவர் எதையுமே கண்டுக்கல. கோபம் அவருக்கு உச்சி தலைக்கு ஏறுது. ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் ஒரு மிருகம் இருக்கும். அந்த மிருகத்தை வெளிக்கொணர்றது வந்து அவங்களோட ஈகோவை டச் பண்ணும்போது தான் இவங்களுடைய சுயமரியாதையும், ஒரு போலீஸ்காரருக்கு அவங்க ஒரு கைதி தப்பிச்சு போனோம்னா அவருடைய சுயமரியாதை போக போற மாதிரி தானே. அதனால நம்மளுடைய ஈகோவை அவன் டச் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவம் வருது. அவனை பார்த்து, உனக்கு எதுக்குடா தண்ணி, நீ எவ்வளோ பெரிய வேலை பார்த்த, உனக்கு எப்படி தண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கோவமா கேட்குறாரு. ஐயா கொஞ்சம் தண்ணி கொடுங்க ஐயா அப்படின்னு கேட்கும்போது அவருக்கு இன்னும் கோவமா வருது. தண்ணி தானே வேணும், இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா படி மாடிப்படி வழியா கீழே இறங்கி போறாரு. இறங்கி போயிட்டு அங்க ஒரு வாளியில தண்ணி பிடிச்சிட்டு வந்து அந்த தண்ணியை எடுத்து அவனுக்கு குடிக்க கொடுக்காம கோவத்துல அவனுடைய முகத்துல வீசி எரிஞ்சிடுறாரு அந்த தண்ணிய. அந்த தண்ணி வந்து அந்த கண், காது, உடம்பு முழுக்க இருக்க முட்டி எல்லா இடத்துலயும் இருக்கிற அந்த காயங்கள் மேல படும்போது அந்த கைதிக்கு அப்படியே ஒரே எரிச்சலா இருக்கு. அதை உணரும் போது அப்படியே நெருப்போட அந்த இது த தனிப்பு வந்து நம்ம மேல இருக்கும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரே எரிச்சலா இருக்கு. ஆனா அந்த தண்ணியோட இதுவும் அவனுக்கு தேவைப்பட்டது அந்த நேரத்துல. அப்படியே படுத்திருக்கிறான். அவனால முடியல, வந்து படுத்துட்டான். அவரும் அந்த கோவத்துல வந்து உட்கார்ந்துடுறாரு மறுபடியும். அப்போ கீழ இருந்து அந்த வாளியை எடுத்துட்டு வந்தாருலே, அதை போய் வைக்கும்போது இன்னொரு போலீஸ்காரர் உள்ள வராரு. அந்த உள்ள வரும்போது அஹ் யாருக்கு இந்த தண்ணீர் அபிஷேகம் அப்படின்னு கேக்குறாரு. அதான் ஓடி போனானே காலையில ஒருத்தன், அவனுக்காக தான் அப்படின்னு சொல்றாரு. அந்த ரெண்டாவதா வந்தாரு இல்லையா போலீஸ்காரர், அவரும் அன்னைக்கு டியூட்டியில இருந்தவர் தான். அவருக்கு அவனா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவம் வந்துருது. அவரோட அவர் வந்து ஒரு இள வயது போலீஸ்காரர், அவர் பேர் சந்தானம். ரொம்ப கோவம் வந்து, அவனுக்கு எதுக்கு ஏட்டையா நீங்க இவ்வளவு பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா வந்து போயிட்டு ஒரு க லத்தியை எடுத்துட்டு உள்ள போறாரு. உள்ள போனோடனே அவன் விழுந்து கிடக்கிற நிலைமையை பார்த்த கொஞ்சம் பரிதாபமா தான் இருக்கு. இருந்தாலும் ரொம்ப அவருக்கு என் என்னுடைய வேலை பறி போயிருக்கும், என்னுடைய அஹ் எனக்கு நான் இவ்வளவு நாள் சம்பாதிச்ச பேர் பறி போயிருக்கும், அவருக்கு வேற இளமை வயது, அஹ் அவருக்கு அந்த ஒரு வேகம் இருக்கும், உத்வேகம் இருக்கும், அது எல்லாமே அவரை இன்னும் அந்த என்னுடைய சுயத்தை நீ டச் பண்ணி பார்த்துட்ட, என்னோட ஈகோவை நீ சீண்டி பார்த்துட்ட அப்படின்ற கோவத்துல அந்த கைதியை மறுபடியும் போட்டு அடி அடி அடின்னு அடிக்கிறாரு. காயங்கள் ஏற்பட்டது மேல மறுபடியும் மறுபடியும் காயங்கள் ஏற்படுது. அந்த கைதியின் உடையில, அந்த உடையிலையும் சரி அவருடைய உடல்லையும் சரி ரத்த துளிகள் இல்லாத இடமே இல்லை, அவ்வளோ அடி. அப்புறம் கடைசியா அந்த கைதி ஐயோ ஐயோ ஐயோன்னு அலறான். அலறி முடிச்சதுக்கு அப்புறம் அவன் கண்ணுல இருந்து அப்படியே கண்ணீர் வழிஞ்சு ஓடுது. அதை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த போலீஸ்காரரோட வெறி கொஞ்சம் அடங்கிருது. என்னுடைய ஈகோவை டச் பண்ண நான் அதுக்கான உனக்கு தண்டனை கொடுத்துட்டேன்ற மாதிரி அந்த கம்பை வீசி எரிஞ்சிட்டு அவர் வெளியில போயிடுறாரு, அவனை திரும்பி கூட பார்க்காம. இப்போ ரெண்டு பேரோட ஈகோவும் அந்த வெறியும் கொஞ்சம் அடங்கிருச்சு. முதல்ல இருந்த ஒரு போலீஸ்காரரும் இரண்டாவது இருந்த போலீஸ்காரரும். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவர் மயங்கி கிடக்கிறாரு. மூன்றாவதா ஒரு கான்ஸ்டபிள் வராரு. அவர் வந்து நாற்பது வருஷ சர்வீஸ் அந்த போலீஸ் ஆஃபீஸரா அவருக்கு. அவர் வந்து நல்ல பேரும் இருக்கு, லஞ்சம் வாங்க மாட்டாரு, யாரையும் காட்டி கொடுக்க மாட்டாரு, பொய் புகார் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது அவருக்கு. நாற்பது வருட சர்வீஸ்லேயே நாற்பது வருஷம் இருந்திருக்கிறாரு. அது இல்லாம அவருக்கு ஒரு எலக்ட்ரிக்கல் நாலேஜ் எல்லாம் நிறைய இருந்திருக்கு. அதனால கரண்ட் இல்லாத சமயங்கள்ல இந்த மாதிரி இருக்கிறப்பெல்லாம் அவரே வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிஷியனா ஒர்க் பண்ணி அங்க நிறைய சம்பாதிச்சிருக்கிறாரு, நல்ல பேரும் வாங்கியிருக்கிறாரு. அவர் இப்ப மூன்றாவதா உள்ள வராரு. உள்ள வந்த உடனே அந்த கைதியை பார்க்கும்போது அவன் அவனுடைய உடம் உடம்பின் மீது இருக்கிற அந்த காயங்களையும் இதையும் பார்க்கும்போது அஹ் அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு பரிதாப நிலை வந்தாலும் அந்த பரிதாப நிலையை தாண்டி அவருக்கு அந்த ஆக்ரோஷமும் கோபமும் அதிகமா இருக்கு அந்த கைதியின் மேல. என்னுடைய நாற்பது வருட கால லைஃபையே நீ மாத்த பாத்தியே, என்னுடைய என்னுடைய சர்வீஸையே நீ வந்து இழுக்காக்க பாத்தியே, அது ஒரு கரும்புள்ளியா இருந்திருக்குமே எனக்கு அப்படின்னு சொல்லி கோபம் அதிகமா வந்துருது. அவரும் போட்டு அடிச்சிடுறாரு. அடிச்சுட்டு அவர் ஒரு வேலை செய்யறாரு. அந்த வேலை செய்து முடிச்ச உடனே அந்த கைதியோட இதயம் படபடக்குது. ஒரு டப்பாக்குள்ளார ஒரு பொருளை போட்டு நம்ம குலுக்கும் போது அந்த இதயம், அந்த டப்பா எப்படி, அந்த பொருள் எப்படி உருண்டு ஓடுமோ அந்த மாதிரி அந்த இதயம் வந்து உருண்டு ஓடுது. அவருடைய அந்த கைதியினுடைய கைகள் கால்கள் அப்படியே கட்டப்பட்டு நகர்த்தப்பட முடியாத மாதிரி ஒரு அழுத்தி கட்டி வச்சிருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆயிடுது. கால்கள் கொஞ்ச நேரம் அப்படியே துடி துடித்து போகுது. துடி துடித்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எந்த ஒரு அசைவுமே இல்லாமல் அந்த கைதி ஆயிடுறான். அந்த கைதி அப்படி ஆ ஆனதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவனுடைய அந்த கைதியின் வாயிலிருந்து நுரை தள்ளப்படுது. நுரை தள்ளப்பட்டு அப்படியே அவன் இறந்து விடுகிறான். அவன் இறந்து போற அளவுக்கு அந்த அவர் கான்ஸ்டபிள் இருந்தாரு இல்லைங்களா, அவர் அந்த இறந்து போற அளவுக்கு அவர் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா, அவருக்கு எலக்ட்ரிஷியன் நாலேஜ் இருந்திருக்கும்ல, அந்த எலக்ட்ரிக்கல் நாலேஜை வச்சு அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா சில ஒயர்கள் மூலமா அவரை சுத்தி சுவிட்ச் வச்சு ஷாக் அடிக்க வச்சிருப்பாரு. ஷாக் அடிச்சதுக்கு அப்புறம் அந்த கைதி இறந்துட்டான்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட சலனப்படாம அந்த ஒயரையும் அந்த சுவிட்சையும் மட்டும் ஆஃப் பண்ணிட்டு யாரும் பார்க்காதப்ப வெளியே வந்துடுறாரு. அப்படி அந்த கைதியை கொன்ற பின்னாடிதான் அவருக்கு அந்த அவன் அந்த கைதியின் மேல இருந்த வன்மமும் கோபமும் தீர் தீர்க்கப்படுது. அந்த அளவுக்கு ஒரு அதிகார இதை வந்து அவர் மேல அந்த கைதியின் மேல காட்டிடுறாரு அவரு. இப்படியே இந்த கதையை முடிச்சிடுறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த கதையில படிக்கும்போது இந்த கதையை கேட்கும் போது நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா, அந்த கைதியின் மேல ஒரு பரிதாபம் வரும். ஆனா அந்த கைதி செய்தது ஒரு தவறு தான். அந்த தவ அந்த கைதியின் மே த கைதி செய்த தவறு மேல இல்லாம அந்த போலீஸ்காரர்கள் அவர் மேல எடுத்த ஆக்கிரமிப்பு இதுவும் அந்த கோபமும் அவர் மேல காட்டின வெறுப்புகளும் வெறுப்புகளும் அதிகமாக இருந்ததை வந்து நம்ம நல்லாவே உணர முடியும். இந்த மாதிரி எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒரு மிருகம் இருக்கும். அந்த மிருகத்தை வந்து எந்த மாதிரியான சூழ்நிலைகளில் வெளியே வருது, அது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துதுன்றத கதையை தான் இவர் சொல்லியிருக்கிறாரு. அதுவும் இந்த கதை இப்போ இப்போவே நிறைய இடத்துல இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்குதுன்னு நம்மளே கேள்விப்பட்டிருக்கிறோம், நியூஸ்ல பார்க்குறோம், இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. ஆனால் ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு விஷயத்தை எடுத்து கதையா எழுதும் போதோ பேசும்போதோ எவ்வளோ ஒரு எதிர்ப்புகள் வந்திருக்கும் அவருக்கு. இந்த கதையோட எழுதுறதுக்கு எவ்வளோ ஒரு தைரியம் இருந்திருக்கணும், எவ்வளோ ஒரு தனித்துவமான எழுத்தாளராக இருந்திருப்பார் இவர் ஜி நாகராஜன். ஆனால் இவர் இறக்கும் தருவாயில எப்படி இருந்தாருன்னா, யாருமே இல்லாத ஒரு அனாதையா அப்படிதான் அவர் இறந்திருக்கிறாரு ஜிஹெச்ல. ஆனால் அவர் இறந்ததுக்கு அப்புறம் இவருடைய பேரை வைத்தோ இவருடைய அவருடைய தனித்துவமான கதாபாத்திரங்களை வைத்தோ ஐந்து சிறுகதைகள் எழுதப்பட்டிருக்கு. அப்படி இறந்த பின்னாடி சில எழுத்தாளர்கள் புகழப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி, அதாவது எக்ஸாம்பிளுக்கு பாரதியார் அப்படிதான் இறந்த பின்னாடி தான் அவருடைய எழுத்துக்களும் அவருடைய வாக்கியங்களும் அவருடைய கதைகளும் எல்லாமே வந்து மற்றவங்களை இறந்த பின்னாடி தான் மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் இவருடைய கதைகளும் அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே பிரபலப்படுத்தப்பட்டு பேசப்பட்டிருக்கு. அந்த ஐம்பது வருடத்திற்கு முன்னாடியே இப்போ நடக்கிற நிகழ்வுகள்லாம் அவர் கதையை எழுதும்போது அப்போ எவ்வளவு எதிர்ப்புகள் வந்திருக்கும், எல்லாத்தையும் தாண்டி அவர் தனித்துவமான ஒரு கதைகளை கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் விளிம்பு நிலையில வாழ்க்கையில சில கருத்துக்களையோ கேட்கறதுக்கோ பார்க்கவோ முடியாத சில விஷயங்களை பற்றி எடுத்து சொல்றதுக்கான ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அவர்கிட்ட அப்பவே இருந்திருக்கு.